அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகள் இருக்குதோ அது எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு செல்வ வளம் கொளிப்பதற்குண்டான ஒரு அற்புதமான முறை குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நான் உங்களுக்கு கஷ்டங்கள் தீருவதற்கும் பரிகாரம் சொல்ல போகிறேன். அதே போல் பணம் சேர்வதற்கும் பரிகாரம் சொல்ல போகிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா எளிமையாக தான் இருக்கும். இப்போது நான் சொல்லக்கூடிய இதை யாரெல்லாம் செய்கிறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படிங்கிறதுல துளி அளவு உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை ஜூலை மாதம் 16ஆம் தேதி ஆனி மாதத்தின் 32ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது.
அடுத்து இந்த நாளில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 777 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை. ஏற்கனவே இதுபோல் சேர்க்கை நமக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதி வந்ததுங்க. அந்த நாளில் நிறைய விதமான பரிகாரங்கள் நான் சொல்லியிருந்தேன். அதே பரிகாரங்களை கூட இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த சேர்க்கை நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தேதியானது 16. இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு கிடைக்கும். அடுத்தது இது ஜூலை மாதம் அப்படிங்கிறதுனால 7வது மாதம். அடுத்தது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 7. இப்படி தான் நமக்கு அமைஞ்சிருக்குது.
மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக தேய்பிறை சஷ்டி திதியானது அமைஞ்சிருக்குது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது தேய்பிறை சஷ்டி இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆனி மாதத்தில் மொத்தம் 32 நாட்கள் இருக்கிறதுனால இது போல் அதிசயங்கள் எல்லாம் நடக்குது. இன்றைக்கி கூட பஞ்சமி திதி ரெண்டாவது முறையாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு அபூர்வ பஞ்சமி அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அது ரெண்டாவது முறை வந்ததுக்கு மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால தான் அதை நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்திருக்கிறதும் பார்த்திங்கன்னா நமக்கு அபூர்வ சஷ்டி அப்படின்னே சொல்லலாம். ஒரு மாதத்தில் இப்படி ஒரே விதமான திதி ரெண்டு முறை வருது அப்படிங்கும்போது அது ஒரு ஆச்சரிய தகுந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தின் கடைசி நாள், அதாவது நிறைவு நாள் 32ஆம் தேதி அப்படிங்கும்போது நமக்கு வந்திருக்குது. அப்போ இந்த இடத்துல நமக்கு புதன்கிழமை theipirai_sasti, அது கூடவே ஆனி மாதத்தின் கடைசி நாள், இந்த 3 சிறப்புகளும் வந்து இடம் பிடிக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து நீங்கள் காலையில் தூங்கி எழுந்ததும் வெறும் வயிற்றில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் எழுந்ததும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மைண்டு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த சமயத்தில் நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் சொல்வதன் மூலமாக
நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம்.
ஒருவேளை காலையில் எழுந்ததும் சொல்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது
நாளைக்கு இந்த 777 அப்படிங்கிற சேர்க்கை இருக்கிறதுனால காலையில் 7:07 நீங்கள் இதை பண்ணலாம். இல்லைன்னா 7 மணியிலிருந்து 7:59 இதை நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை அதையும் நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது
உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறது அப்படிங்கிறது சிறப்பு. எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண் 6 அப்படிங்கிறதுனால நீங்கள் 6 முறை சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும்.
முடிஞ்சளவுக்கு காலையில் அந்த 7:07 7:08 சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 777 சேர்க்கை மட்டும் இல்லைங்க, நாளைக்கு இந்த கோல்டன் மினிட்னு நம்ம சேனலில் பார்த்துட்ருக்குறீங்க இல்லையா, அதுவும் கூட காலையில் 7:07 இருக்குது. அப்படி காலையில் 7:07 நீங்கள் தவறு விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இரவு வரக்கூடிய 7:07 கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். என்ன காலையில் அப்படிங்கும்போது நம்ம வெறும் வயிற்றில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி என்ன அப்படிங்கிறத நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் குமாராய நமக. ஓம் ஸ்ரீம் குமாராய நமக. ஓம் ஸ்ரீம் குமாராய நமக. இதுதாங்க ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் இது. ஆனால் அதிகப்படியான செல்வ வளத்தை வாரி வழங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து செல்வம் சேர்வதற்கான ஒரு அற்புதமான மந்திரம்னு சொல்லலாம். பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் காலையில் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். சரி, எங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம்லாம் தீரணும்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து முருகப்பெருமானுக்குரிய ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் சஷ்டி திதி நாள்லேயும் இந்த சிம்பிள் குறித்து நம்மளுடைய சேனலில் வீடியோ போடுறத ரெகுலராகவே வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த காம்பினேஷனில் இது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும், 100% வந்து ரிசல்ட்டையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த சிம்பிளை வந்து நம்ம இந்த இடத்துல பயன்படுத்த போகிறோம். எந்த இடத்துல பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இது வந்து நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வந்து நீங்கள் காலையில் குளித்து முடிச்சதுக்கு அப்புறமா நாள் முழுவதுமே நமக்கு இந்த சஷ்டி திதி இருக்கு இல்லையா, அதனால் ஏதாவது ஒரு நேரத்தில் மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு யாருக்கிட்டேயும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம மனசை ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது பாருங்கள், லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதி, இந்த ரிஸ்ட் பகுதியை நல்லா வந்து இன்னொரு கையை வச்சு தேய்ச்சி விடுங்க. இந்த இடத்துல லைட்டாக வந்து சூடாகணும். ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு ரூட் சக்கரா வந்து இருக்குது. அதாவது இந்த நாடி பிடிச்சி பார்க்குறாங்க இல்லையா, அங்கே எல்லா நரம்புகளுடைய கூட்டணியும் வந்து இருக்கும். அதனால் இந்த இடத்த வந்துட்டு நம்ம கொஞ்சம் நல்லா வந்து எனர்ஜைஸ் பண்ணணும். இப்படி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம், இந்த வட்டத்துக்குள்ளே இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு என்ன மாதிரி கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குதோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கின மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதாவது அந்த கடன் பிரச்சனை தீந்துருச்சு, கஷ்டம் தீந்துருச்சு, நோய் விலகிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாள் முழுக்க இந்த சிம்பல் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது இது அழியத்தான் செய்யும். அப்படி அழிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு முறை நீங்கள் இதை வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ உங்கள் கணவருக்கும் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அவர்கிட்டையும் வந்து இந்த மந்திரம் குறித்தும் இந்த சிம்பல் குறித்தும் வந்து சொல்லுங்கள். அவர் விருப்பப்பட்டார் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் அந்த மந்திரத்தை வந்து சொல்லட்டும். கையில் இதை விருப்பப்பட்டால் வந்து வரைஞ்சிக்கட்டும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த ரெண்டு முறையும் யார் ஒருத்தங்க நாளைக்கு செஞ்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். கோடி கடனும் தீரும், கட்டுக்கட்டாக பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.